அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாள், முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, அதாவது சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். சோமவார அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்திருக்கக்கூடிய திருநாளில்தான் ராம பக்தனான ஆஞ்சநேயர் அவதரித்தார் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய தாய் அஞ்சனை, தந்தையார் கேசரி, வானரப்படை தலைவர் அவரு. இருந்தாலும் இவரை நம்ம வாயு புத்திரர் அப்படின்னு தான் நம்ம அழைக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, தசரதன் தனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பெரிய புத்திர காமேஷ்டி யாகம் ஒன்று நடத்துறாரு. அதுல வந்து அதன் விளைவாக அவங்களுக்கு ஒரு தெய்வீக பாயாசம் கிடைக்குது. அந்த பாயாசத்தை தன்னுடைய மனைவிகளுக்கெல்லாம் கொடுத்து அவர் வந்து புத்திர பாக்கியம் பெறுகிறார். அப்படி அவங்க அந்த பாயாசத்திலிருந்து ஒரு துளியை எடுத்து வந்த பே பருந்து ஒன்று பறந்து வருது. அதாவது காற்று மூலமாக பறந்து வந்த அந்த பருந்து என்ன செய்து, காட்டுல வசித்த அஞ்சனை அவங்க செஞ்சிட்டு இருந்த வழிபாட்டுல அவங்க கைகள்ல வந்து அந்த பாயாசத்தோட ஒரு துளி விழுற மாதிரி அந்த பருந்து போட்டுடுது. அதை உண்ட அஞ்சனை வந்து அனுமனை வந்து பெற்றெடுக்கிறாள். ஸோ இந்த அனுமன் தான் பிற்காலத்துல வந்து ராமனுடைய மாபெரும் தொண்டனாக, அவரை வந்து இந்த அளவுக்கு பக்தி சிரத்தையுடன் ஒருத்தவங்க வந்து வணங்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஆஞ்சநேயர் தான் எடுத்துக்காட்டு. அவ்வளவு ஒரு பக்தி, அவ்வளவு ஒரு காதல் ராமர் மேல ஆஞ்சநேயருக்கு. ராம தூதுவனாக, தொண்டனாக தன்னுடைய வாழ்நாள் முழுதையும் தன்னுடைய நெஞ்சிலையும் ராமனையே என் என்னாலும் வந்து அவர் நினைச்சிட்டு இருந்தார். அதனாலதான் ராம ஜெயம் அப்படின்னு சொல்ற இடத்துல ஆஞ்சநேயர் வந்து நிச்சயமாக இருப்பார். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய பல விஷயங்களை நான் உங்ககிட்ட ஏற்கனவே நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். அதுல மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயலு மாருதி அப்படின்னு சொன்னாலே அந்த வார்த்தையை சொல்லும் போதே நம்ம உடம்புல ஒரு தைரியம் பிறக்கும். மன தைரியம் இல்லாதவர்கள், பயம் பதட்டம் அதிகமாக கொண்டவர்கள் ஆஞ்சநேயனை நினைத்து ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை உங்களால முடிந்த அளவு உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய மனபயம் அப்படிங்கிறது போகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன கஷ்டம் வந்தாலும் அவை எல்லாம் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதாலையும் உச்சரிப்பதாலையும் நீங்கிடும். இன்னைக்கு நீங்க உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று துளசி மாலையோ வடை மாலையோ வெற்றிலை மாலையோ அல்லது வெண்ணெய் சாத்தியோ உங்களுடைய பக்தியை நீங்க ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த உளுந்து வடை, மிளகுலாம் இல்லாத உளுந்து வடை, பாயசம், அதுக்கும் அதுலேயும் கோதுமை பாயாசம் அப்படிங்கிறதெல்லாம், அவல் லட்டு, இதெல்லாம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு எளிய நெய்வேத்தியத்தை இன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ராமர் படத்திற்கு முன்பு கூட வச்சு வழிபாடு செய்யலாங்க.
இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு படத்தை, அதாவது ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு படத்தை இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் இதை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்தாலே உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். ஒரு சில தெய்வீக ஜாதகங்களை நம்ம வீட்டில் வச்சிருப்பது அப்படிங்கிறது நமக்கு நல்லதுங்க. அந்த வகையில் ராமர் ஜாதகம், அனுமர் ஜாதகம், அதே போல் குபேரர் ஜாதகம் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்குறோம். முருகர் ஜாதகம் கூட நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் அதில் நிறைய குழப்பங்கள் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இந்த ரெண்டு ஜாதகத்தையும் ஒன்று சேர நீங்கள் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள். இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ரெண்டுலேருந்து ஐந்து நிமிடம் இந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய குறிக்கோள் என்ன, உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத இந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் வேண்டிக்கும் பொழுது நிச்சயமாக அது நிறைவேறும். ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறதே காலையில் முன்னோர் வழிபாடு, மாலை நேரத்தில் நமக்கு வேண்டிய குலதெய்வ வழிபாடு நிறைய பேர் செய்வாங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு நிறைய பேர் செய்வாங்க. ஸோ இன்று இரவு நீங்கள் இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்து வேண்டிக்கிட்டீங்கன்னா கூட நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கும். சில பேர் இதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டு அவங்க வீட்டிலே வச்சுருப்பாங்க ராமர் ஜாதகத்தை. பட் அனுமர் ஜாதகத்தை ரொம்ப சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் அவங்க வீட்டில் படத்தையோ சிலையையோ வைக்கணும். அப்படி இல்லைன்னா அது நமக்கு தான் பாவத்தை ஏற்படுத்தும். அதனால் இதை மாதிரி நல்ல நாட்களில், அவர் அவதரித்த நாட்களில் அவருக்கு உரிய இந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இதை பார்த்தாலே நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒளி பிறக்கும், நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் இதை சின்ன லேமினேட் சைஸாக எடுத்துக்கிட்டு சில பேர் சட்டை பாக்கெட்டில் கூட வச்சுப்பாங்க சில ஆண்கள். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க பர்ஸில் கூட இதை வச்சுக்கிட்டு எப்பயாவது உங்களுக்கு பயம், பதட்டம் அல்லது சோகம், ஏதோ ஒரு பெரிய சங்கடம் இருக்கும் நேரத்தில் இதை நீங்கள் பார்த்து ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை உச்சரித்தாலே உங்களுக்கு கை மேல் பலன் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.